இலங்கையின் பல பாடசாலைகளில் உயர்தர ஆசிரியர்களுக்கு கடும் பற்றாக்குறை. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை பட்டாசு கொளுத்தி கொண்டாடிய மக்கள். மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில் கும்பாபிஷேகம், அன்னதானம் வழங்கிய இராணுவத்தினர். ஆடை தொழிற்சாலையில் பதற்றம், போனஸ் இல்லாமையால் பணியாளர்கள் போராட்டம். இலங்கையின் பல பாடசாலைகளில் காப்போத உயர்தர ஆசிரியர்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கூறுகையில், இதற்காக ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை என்று குறிப்பிட்டார். அரசாங்கம் தொடர்ந்து முப்பதனாயிரம் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளதாக கூறி வருகின்றது. ஆனால் இதை நிவர்த்தி செய்ய எந்த திட்டமும் இல்லை. இப்போது கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் உள்ள தேசிய பாடசாலைகளில் உயர்தர ஆசிரியர் பற்றாக்குறை ஒரு பிரச்சனையாக மாறியுள்ளது. தற்போதுள்ள ஆசிரியர்களுக்கு தாங்க முடியாத அளவு பணிச்சுமை உள்ளது. உயர்தர பாடங்களுக்கு அறிவியல், கணிதம் ஆகியவற்றுக்கு ஆங்கில வழி பட்டதாரிகள் தேவை. தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர்களும் தேவை. ஆனால் அவர்களை ஆட்சேர்ப்பு செய்ய எந்த திட்டமும் இல்லை. இது ஒரு பாரதூரமான நெருக்கடி என்று அவர் தெரிவித்தார். பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் ஒழுங்கற்ற மேலதிக வகுப்புகளின் துறை ஊக்குவிக்கப்படுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் மனிதவியல் மற்றும் சமூக அறிவியல் பட்டப்பின் படிப்பு நிறுவனத்தின் பணிப்பாளரும் பொருளாதார விரிவுரையாளருமான பேராசிரியர் வசந்த ஆத்துக்கோரல தெரிவித்துள்ளார். கல்வி முறைமையில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்த முறை வரவு செலவு திட்டம் மூலம் நேர்மறையான பதில் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் மேலதிக வகுப்பு துறையில் ஆண்டு முழுவதும் இருநூறு பில்லியன் ரூபாவுக்கு மேல் பணம் புழக்கத்தில் உள்ளதாகவும் பேராசிரியர் வசந்த ஆத்துக்கோரல விளக்கினார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் தலைவர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் இளைஞர்களினால் நேற்று இரவு பட்டாசு கொளுத்தப்பட்டு மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமையகத்தில் வைத்து கட்சியின் தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு துறையினர் அவரை கைது செய்துள்ளதுடன் உடனடியாக கொழும்புக்கு கொண்டு செல்லும் பணியையும் முன்னெடுத்தனர். நேற்று இரவு எட்டு மணி அளவில் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. அதே நேரம் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் கொழும்பு புலனாய்வுத்துறை அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில் கும்பாபிஷேகம் எதிர்வரும் பதினோராம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் பூர்வாங்க கிரிஜைகள், எண்ணெய் காப்பு சாத்துகின்ற நிகழ்வுகள் ஆலயத்தில் நேற்று நடைபெற்றன.
குறித்த கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்வு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறவுள்ள நிலையில் பூர்வாங்க கிரிஜைகளிலும் எண்ணெய்க்காப்பு சாத்தும் நிகழ்வுகளிலும் பெரும் தொகையான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை குறித்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்காக பல ஆதீனங்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க மாவை கந்தனின் கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ள ஈழத்தின் பல பகுதிகளிலும் புலம்பெயர் தேசத்திலும் வாழும் மக்கள் ஆலயத்தில் ஒன்று கூடி வருகின்றனர். மேலும் நேற்றைய தினம் எண்ணெய் காப்பு சாத்தும் கிரிஜைகளில் இராணுவத்தினர் யாழ் மாவட்ட கட்டளை தளபதி கலந்து கொண்டிருந்த அதேவேளை இலங்கை இராணுவத்தினரால் அன்னதானமும் வழங்கப்பட்டிருந்தது. மேலும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு குறித்த ஆலயம் பல வகைகளில் புனருத்தாரண வேலைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் இலங்கை மீது விதிக்கப்பட்ட சுங்கவரி காரணமாக புதுவருட போனஸ் வழங்க முடியாது என தெரிவித்ததை அடுத்து மாத்தறை வெலிகம உடுகாவ பகுதியில் உள்ள தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றின் நிர்வாக அதிகாரி ஒருவரை சக ஊழியர்கள் நேற்று இரவு வீட்டு காவலில் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை தொழிற்சாலையின் நுழைவு வாயிலை பூட்டி முற்றாக அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் நிர்வாகத்தின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். நேற்று காலை தொழிற்சாலை நிர்வாகம் போனஸ் வழங்கப்படாது என அறிவித்ததைத் தொடர்ந்து ஊழியர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் இடையே சூடான வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் புதுவருட போனஸ் வழங்கப்படும் வரை எங்கிருந்து நகர மாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து தொழிற்சாலை நிர்வாகம் வெலிகம போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு அந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று காலை வரை தொழிலாளர்கள் தொழிற்சாலையின் நுழைவு வாயிலை தடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத சுங்கவரி விதிக்க முடிவு செய்து கடந்த ஏப்ரல் இரண்டு அன்று அறிவித்தார். இந்த சுங்கவரி ஏப்ரல் ஐந்து முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதன் தாக்கம் ஆடை தொழில்துறையை பெரிதும் பாதித்துள்ளதாகவும் இதனால் போனஸ் உள்ளிட்ட நிதியுதவிகளை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சீனாவின் சில இறக்குமதி பொருட்களுக்கு இன்று இரவு முதல் நூற்று நான்கு வீத வரியை விதிப்பதற்கு அமெரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சீனாவின் இறக்குமதிகளுக்கு அமெரிக்கா விதித்த வரியை அடுத்து அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக சீனாவும் அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரியை விதித்தது. குறித்த வரியை உடனே திரும்ப பெறாவிட்டால் சீனா மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் வரியை திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகளை சீனா எடுக்காமையால் அந்த நாட்டின் சில பொருட்கள் மீது அமெரிக்கா நூற்று நான்கு சதவீத வரியை விதித்துள்ளது. இதேவேளை கடுமையான வீழ்ச்சியை சந்தித்த அமெரிக்காவின் பங்கு சந்தை இன்று சிறிது வழமைக்கு திரும்பியுள்ளது. ட்ரம்பின் புதிய வரி கொள்கைகளை சில அமெரிக்கர்கள் ஆதரிக்கும் போதிலும் சிலர் பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டு விடுமோ என்றும் அஞ்சுகின்றனர்.